கேரள மாநிலம் கொச்சி அருகே படப்பிடிப்பிற்காக கொண்டுவரப்பட்டு காட்டிற்குள் தப்பி ஓடிய யானையை வனத்துறையினர் மீட்டனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் சிவசபாபதியிடம் கேட்போம். சிவசபாபதி, வணக்கம். தப்பி ஓடிய யானையை வனத்துறையினர் மீட்டது எப்படி? முழு விவரங்கள் என்ன?
கொச்சி கோதமங்கலம் பூதர்த்தா அணைக்கட்டு இந்த பகுதியில பாத்தீங்கன்னா கடந்த ஒரு வாரமா தெலுங்கு திரைப்படம் வந்து ஷூட்டிங் நடந்துட்டு இருந்துச்சு நடந்துட்டு இருந்துச்சு. அதுல வந்து விஜய் தேவகவுடா வந்து கதாநாயகனாக நடிச்சிருந்தாரு. இவருடைய படப்பிடிப்பிற்காக வந்து யானைகள் வந்து பயன்படுத்தப்பட்டுச்சு. இதனால பாத்தீங்கன்னா கேரளாவில் இருக்கிற பல பகுதியிலிருந்து ஒரு ஐந்து ஆணைகள் வந்து கொண்டு வரப்பட்டாங்க. இந்த யானைகள் வந்து நேற்று படப்பிடிப்புக்கு முன்னாடி வந்து அங்க ஒரு பகுதியில வந்து அதாவது வனத்துக்கு ஒட்டிய ஒரு பகுதியில இந்த யானைகளை நிறுத்தி வச்சிருக்கும் போது அங்க வந்து பாத்தீங்கன்னா சாது என்ற யானையும் மணிகண்டன் என்ற யானையும் இரு யானையும் வந்து அங்க மோதிக்கிச்சு. அருகில் அருகில் இருந்ததுனால அது அது கூட வந்து சண்டை ஏற்பட்டதுனால பாத்தீங்கன்னா இந்த மணிகண்டனும் சாதுவும் அருகில் இருந்த வனப்பகுதிக்குள்ள ஓடிடுச்சு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா மணிகண்டன் வந்து கொஞ்சம் சிறிது நேரத்துல வந்து தானே வந்து திரும்பி வந்துருச்சு. இந்த சாதுன்ற யானை வந்து வனப்பகுதியில வெகு தூரம் ஓடுனதுனால இந்த யானையை கண்டுபிடிக்கிறதுக்கு சிரமமாயிடுச்சு. உடனே பாத்தீங்கன்னா வனத்துறைக்கு தகவல் தெரிவிச்சு வனத்துறை எல்லாமே வந்து இரவு முழுவதும் வந்து தேடினாங்க. இன்னைக்கு அதிகாலையும் தேடினாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினாறு மணி நேரம் தேடினப்போ இந்த யானை பாத்தீங்கன்னா அருகில் இருக்க ஒரு தேக்கு மர அதாவது வனப்பகுதியில வந்து இந்த யானை இருக்கிறத பார்த்துட்டு இந்த யானையை வந்து மயக்க ஊசி வச்சு பிடிக்கலாமா இல்ல வேற வழியில பிடிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு வனத்துறை யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது பாகனை அனுப்பிச்சு வந்து அந்த யானை சமாதானமா இருக்கா, அந்த யானையை அழைத்து வர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க முயற்சி பண்ணதுல பாகன் சென்று அந்த யானையை அழைச்ச உடனே அந்த யானை வந்து கூட அந்த பாகன் கூட வந்துடுச்சு. யானை சாதுவை வந்து அழைச்சிட்டு வந்து அவங்க என்ன செஞ்சாங்கன்னா உடனே வந்து புதுப்பள்ளிக்கு வந்து அந்த யானையை கொண்டு செல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு லாரியில ஏற்றிட்டாங்க. இது மட்டும் இல்லாம இந்த படப்பிடிப்பிற்காக அழைத்து வரப்பட்ட மற்ற யானைகளும் வந்து லாரியில ஏற்றி அந்தந்த இடத்துக்கு கொண்டு செல்லப்பட்டுச்சு. இந்த திடீர்னு சொல்லிட்டு இந்த சாது என்ற யானை காட்டுக்குள்ள போய் கிட்டத்தட்ட ஒரு பதினாறு மணி நேரம் இந்த பகுதியில வந்து வனத்துறைக்கு சிக்காம சுற்றி இருந்ததுனால காட்டு யானை இதன் மீது தாக்கக்கூடும் அப்படிங்கிற ஒரு அச்சம் நிலவிட்டு இருந்துச்சு. ஆனா எந்த விதமான ஒரு பயமும் இன்றி எந்த விதமான ஒரு காயமின்றி இந்த சாது கிடைச்சதுனால அங்க இருந்தவங்க எல்லாம் மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. இருந்தாலும் பாத்தீங்கன்னா இது மாதிரி படப்பிடிப்புகளுக்கு இந்த யானைகளை உபயோகப்படுத்துறது வந்து இது மாதிரி திடீர்னு சொல்லிட்டு ஒரு அசம்பாவிதம் ஏற்படுறப்போ இது தவிர்க்க முடியாத ஒரு சூழல் ஏற்படும். அதனால வனத்துறையினர் வந்து இது மாதிரி யானைகளை பயன்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறத மட்டும் வன அந்த படப்பிடிப்பு குழுவிட்ட வந்து தெரிவிச்சிருக்காங்க.
தகவல்களுக்கு நன்றி சிவசபாபதி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.